கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளை கர்த்தர் பெரிய நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில செய்வாராக. ஆமென். நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போகலாம். இருபத்தி ஆறாவது நீதிமொழி இரண்டாவது ஆ, வசனம் சொல்லுது, அடைக்கலான் குருவி அலைந்து போவது போலவும் தலைக்கலான் குருவி பறந்து போவது போலவும் காரணமில்லாமல் இட்ட சாபம் தங்காது என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, யாராவது உங்களை குறித்து ஏதாவது பேசினாங்க, ஏதாவது பண்ணினாங்க, ஏதாவது நடக்குது, சாபம் விட்டாங்க நீங்க நினைச்சீங்கன்னா அந்த சாபத்தினால உங்களுக்கு எதுவுமே ஆகாது. அதை குறிச்செல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. இன்னைக்கு இருக்கிற ஏதோ கஷ்டத்துக்கும் ஏதோ ஒரு பிரச்சனைக்கும் யாரோ விட்ட சாபம் தான் நம்மளுடைய வாழ்க்கையில அப்படி இருக்கு, யாரோ ஒரு ஆள் உங்களுக்கு சபிச்சாங்கன்றதுனால அப்படி நடந்திருக்கிறது மாத்திரம் நினைக்காதீங்க. எல்லா சாபத்தையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில தன் மேல போட்டுக்கொண்டார். எல்லாத்துக்கும் மேல இன்னொரு விஷயம் சொல்றேன், காரணம் இல்லாமல் சாபம் பலிக்காது. என் அன்பு பிள்ளைகளே, எந்த சாபமும் உங்களை வந்து கொல்லக்கூடாது, உங்களை அதாவது உங்கள் வாழ்க்கையில எந்த ஒரு பாதிப்பும் கொண்டு வரக்கூடாது என்று சொல்லிதான் வேதாகமம் கிளியரா சொல்லுது. கர்த்தராக இயேசு கிறிஸ்துயில் கிறிஸ்து சிலுவையிலே சாபமாக மாறினார் தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்று சொல்லி. எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. எந்த சாபமும் எந்த காரியமும் உங்களை நெருக்காது, உங்களை ஒழிக்காது. என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லா சாபங்களும் இருந்து நம்மளை ரத்தத்தை சிந்தி மீட்டெடுத்து ஜீவனை கொடுத்து மீட்டெடுத்திருக்கிறார். சோ உங்கள் வாழ்க்கையில பிரச்சனை, உங்க வாழ்க்கையில கஷ்டம், உங்க வாழ்க்கையில துன்பம் என்று சொன்னால் முழங்கால் படியிடுங்க, உங்களை மாற்றிக்கொள்ளுங்க. முழங்கால் படியிட்டு உங்களை மாற்றிக்கொண்டு ஜபம் செய்யுங்க. நீங்கள் ஜபம் செய்யும் பொழுது கர்த்தர் உங்கள் ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிற வல்லவராக இருக்கிறார். உங்கள் ஆசீர்வாதம் ஆல்ரெடி கர்த்தர் கொடுத்துட்டார். அது உங்கள் உங்களுடைய வாசல்லே அது இருக்கு. என்ன என்ன காரியங்களை விடணுமோ அந்த காரியங்களை விட்டுடுங்க, மன்னிப்பு கேளுங்க. ஏன்னா வேதம் சொல்லுது, தன்னுடைய பாவத்தை அறிக்கை இடுகிறவன் வாழ்வடைவான் என்று சொல்லி. நீங்க வந்து என்ன சாபம் இப்படி பண்ணுது, அவங்களுடைய சாபம் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கு, பிசாசுடைய சாபம், அவங்களுடைய மனுஷர்களுடைய அந்த சாபம், இந்த எந்த சாபமும் உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது என்று சொன்னால் உங்களோட மொத்த சாபத்தை கர்த்தர் ஏற்றுக்கொண்டார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு குறை குறைபாடு, குற்ற, அதாவது ஏதோ ஒரு குறை இருக்கு, பிரச்சனை இருக்குன்னா அது காரணம் நீங்க மற்றதா இருப்பீங்க. முழங்கால் படியிடுங்க, உங்கள் தேவனாகிய கர்த்தரை நோக்கி பாருங்க, அவரிடத்துல கேளுங்க. விட வேண்டிய காரியத்தை நீங்க விட்டீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் தானாக கொடுப்பார். ஆமென். எத்தனை பேருக்கு அர்த்தாச்சு? எவன் ஒருவன் பாவத்திலே இருக்கிறானோ அவன் வாழ்வடைய மாட்டான். பாவத்தை அறிக்கை செய்கிறவன் வாழ்வடைவான். நீங்கள் பாவத்திலே இருந்து கொண்டு மத்தவங்க விட்ட சாபம் தான் கடவுள் என்னை ஆசீர்வதிக்க மாட்டாருன்னு சொல்றீங்கன்னா அது முட்டாள்தனம். அது உங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. நீங்கள் சரியாக கர்த்தருக்குள் இருந்தா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற காரியங்கள் சரியாக நடக்கும். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, உண்மை, உண்மை. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, எங்கள் தேவன் பெரியவர் என்று அனுதினமும் எங்களை நிரூபிக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் நாங்கள் உயிரோடு இருக்கிறோம், அதற்காக நன்றி. அருமையான வார்த்தைக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, யாரு சாபமோ யாருடைய காரியங்களோ உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில குறைவுகளை கொண்டு வராது. நீங்க சரியா இல்லைன்னா மாற்றம் தான் குறைகள் உங்களை தேடி வரும். சோ உங்களை அறிக்கை செஞ்சு எல்லாத்தையும் விட்டுடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் அன்பு ரட்சகர் உங்களோட கூட இருப்பாராக.